Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய நாளிலே மீண்டும் ஒரு முறை நற்செய்தி சிந்தனையோடு உங்களை அணுகி வருவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய நாளிலே கத்தோலிக்க திரு அவையானது தூய மார்த்தாள் மரியா லாசருடைய குடும்பத்திற்கு விழா எடுக்கின்ற ஒரு நாள். பழைய ஒரு கத்தோலிக்க பக்தி பாடல் உண்டு. ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியினால் எல்லாம் ஆகும். அந்த பாடல் தொடர்ச்சியான வரிகள் இவ்வாறு வருகிறது. மண்குடம் பொற்குடம் ஆகுமா, குறைகுடம் நிறைகுடம் ஆகுமா என்ற ஒரு வரிகள். இன்றைய விழாவிற்கு இந்த வரிகள் மிக மிக பொருத்தமானதாக இருக்கிறது. குறைகுடம் போல மண்குடம் போல பலவீனமாக இருந்த ஒரு லாசருடைய குடும்பம், கவலைகளும் துக்கங்களும் பாரங்களும் நிறைந்த ஒரு குடும்பத்தை அவர்கள் தங்களை இயேசுவோடு இணைத்து கொண்ட காரணத்தினாலே அந்த குடும்பமானது இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இன்று பலிபீடத்திலே உயர்த்தப்படுகிறது. அன்பார்ந்த இன்றைய நற்செய்தி நமக்கு இரண்டு சிந்தனைகளை சுட்டி காட்டுகிறது. லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 38 முதல் 42 வரை உள்ள இறை வார்த்தைகள். மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு இயேசு வருகின்றார். அந்த வீட்டிலே அவர்களும் இயேசுவும் உள்ள உறவிலே ஏற்படுகின்ற இறை அனுபவத்துக்கான காரணம் என்ன? ஒன்று, அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். தங்கள் வாழ்க்கை குடும்பத்துக்குள் ஆண்டவர் வந்த பொழுது, ஆண்டவரே எங்களுக்கு இப்பொழுது நேரம் இல்லை, நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறோம், எங்களுக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, கூட இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை ஆண்டவரே, நீங்க போங்க என்று சொல்லி உதாசீனப்படுத்தலை. மாறாக அவர்கள் இயேசுவை வரவேற்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் பாருங்களேன், ஆண்டவர் நம்முடைய குடும்பத்துக்குள் வர விரும்புகின்றார். ஆனால் நாம் சொல்லுவது என்ன? திருப்பலிக்கா ஐயோ எங்களுக்கு நேரம் இல்லை, குடும்ப ஜபத்துக்கா ஐயோ எங்களுக்கு நேரம் இல்லை, இறை வார்த்தை வாசிக்கவா சுத்தமா நேரம் இல்லை, பாவ சங்கீதனம் செய்யறதா நினைச்சே பார்க்க முடியல, மாசக்கணக்கில் வருட கணக்கில் பாவ சங்கீர்த்தனம் செய்யாம இருக்கிற எத்தனை குடும்பங்கள். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு இருக்கிற பொழுது எப்படி நம்மால் இயேசுவின் வாழ்வுக்குள் வரவேற்க முடியும்?
எனவே ஆண்டவர் இயேசும் குறைகள் நிறைந்திருக்கிற நம்முடைய வாழ்வுக்குள்ளும் அவர் கடந்து வருகின்றார். குறைகுடம் போல, மண்குடம் போல உடைந்து கிடக்கக்கூடிய உன் வாழ்வை ஆண்டவர் வலிமையுள்ள பொன்குடமாக, ஆசீர் நிறைந்த நிறைகுடமாக நம்முடைய வாழ்வை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். எனவே இந்நாளில் ஆண்டவரை வரவேற்போம். ஆண்டவரை வாரும், ஆண்டவரே என் குடும்பத்துக்குள்ளே, என் குடும்பத்தின் குறைகளுக்குள்ளே நீ வாரும் என்று அழைப்போம். சக்கேயுடைய வாழ்க்கை நினைச்சு பாருங்களேன். பலவீனமான குறைகள் நிறைந்த சக்கேயுடைய வீட்டிற்குள்ளே ஆண்டவரை வரவேற்கிறான் அவன். வந்த தெய்வம் சொல்லுகின்றார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. நம் ஒவ்வொருடைய குடும்பத்துக்குள்ளும் ஆண்டவர் வர விரும்புகின்றார். நாம் அவரை வரவேற்க வேண்டும். வரவேற்கிற பொழுது வருகின்ற ஆண்டவர் நம் வாழ்வின் குறைகளை சுமந்து கொண்டு நம்மை நன்மைகளால் நிரப்புவார். இரண்டாவது காரணம், மரியாளுடைய ஜெபம் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தது. அன்புக்குரியவர்களே, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஜெபிக்கிறோம். ஜெபம் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. ஆனால் நம்முடைய ஜெபத்திற்கும் மரியாளுடைய ஜெபத்திற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. நம்முடைய ஜெபம் என்பது ஆண்டவருடைய காது வேதனைப்படும் அளவுக்கு கொட்டிக்கொண்டே இருக்கிறோம், புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். இது வேணும், அது வேணும், அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை என்று ஆண்டவர் காதை அடைத்துக் கொள்ளும் அளவுக்கு நாம் இங்கே புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் மரியாளுடைய ஜெபம் என்பது தன்னுடையதை கொடுப்பதற்கு அல்ல, மாறாக அவருடையதை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஜெபமாக இருக்கிறது. ஆண்டவருடைய பாதத்திலே அமைதியில் அமருகிறாள் அவள். ஆண்டவரே, நீர் பேசும், நான் கேட்கிறேன். சாமுவேல் சொன்ன அந்த வார்த்தைகள் இங்கு மதலேன் மரியாள் யதார்த்தமாக்குகின்றாள். நம்முடைய ஜெபம் அப்படித்தான் இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. வாழ்க்கையின் பிரச்சனைகள், குறைகள், வேதனை, கவலைகள், துக்கங்கள் நம்மை வாட்டுகிற பொழுது நம் இறை சன்னதிக்கு சென்று புலம்பிக் கொண்டிருப்பதில் அல்ல, மாறாக அமைதியாக ஆண்டவருடைய சன்னதியில் அமருகிற பொழுது ஆண்டவர் நம்மோடு பேசுவார். நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது, எப்படி அதை தாங்கிக் கொள்வது, எப்படி அந்த பிரச்சனைகளிலே போராடுவது என்ற ஒரு ஞானத்தை ஆண்டவர் உன்னுடைய அமைதியிலே அங்கே உனக்கு கற்றுக் கொடுப்பார். எனவே மதலேன் மரியாளை போல நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவருடைய பாதத்திலே அமருகிற பொழுது நம் வாழ்வுக்கான ஞானமானது அங்கே கற்றுத்தரப்படுகின்றது. ஜெபிப்போம் ஆண்டவரிடம். அன்பு தந்தை இறைவா, மார்த்தாள், மரியா, லாசர் குடும்பத்துக்குள்ளே வந்த பொழுது உம்மை வரவேற்றார்களே, அதே போல் எங்கள் குடும்பத்துக்குள்ளும் நீ வாரும் ஆண்டவரே. நீர் வந்தால்தான் எங்கள் வாழ்வின் குறைகள் நீங்கும் தெய்வமே. அவ்வாறு நாங்கள் நீங்கள் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து கொண்டு அந்த அன்பு உறவிலே வளரவும் நீர் சொல்லுவதை கேட்பதற்குமான அருளை எங்களுக்கு தாரும். அன்னை மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, Hallelujah, அல்லேலூயா, அல்லேலூயா.